நாங்க கேட்ட data group one, group two, group three, group four கொடுங்க. இதுவரைக்கும் தமிழக அரசு group one data, group two data கொடுத்ததே கிடையாது. அவங்க சொல்ற டேட்டா குரூப் ஃபோர். குரூப் ஃபோர்ல வன்னியர்கள் வந்து கான்ஸ்டபிள் லெவல்ல இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, பன்னெண்டு பர்சன்ட் கிடைச்சிருச்சு. அதையும் அந்த டேட்டாவும் என்ன, சில டேட்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கொடுக்கறாங்க, சில டேட்டா பத்து ஆண்டுகள் டேட்டா கொடுக்கறாங்க, சில டேட்டா ஐந்து ஆண்டுகள் கொடுக்கறாங்க. நாங்க கேட்கறது இருபது ஆண்டுகள் கொடுங்க, முப்பது ஆண்டுகள் கொடுங்க. வன்னியர்கள் மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் கொடுங்க. நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துக்கு டேட்டா கொடுங்க. ஏன் ஏன் கேக்குறேன்னா, நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துல முப்பது சமுதாயத்துக்கு எந்த வேலையும் கிடைக்கல, ஒரு வேலை கூட கிடைக்கல உங்களுக்கு. முப்பது சமுதாயம், முடி திருத்துகிறது சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல. சலவை தொழிலாளர் சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல. மலைக்குறவர் சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல. இது வெளிப்படுத்துங்க. நாங்க வன்னியர்கள் மட்டும் கேட்கல, எல்லாத்துக்கும் வெளிப்படுத்துங்க. ஏன்னா எம்பிசில ஒரு குறிப்பிட்ட சமுதாயங்கள் மட்டும்தான் எல்லாத்தையும் தட்டிட்டு போறாங்க. முக்கியமான வேலைகள் குரூப் ஒன், குரூப் டூ. அதுக்கு நான் ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு உதாரணம் எதுக்கு சொல்றேன், இன்னைக்கு வன்னியர்கள் இவங்க சொல்றாங்கல்ல பத்து பர்சன்ட், பதினோரு பர்சன்ட், இருபது, பதிமூணு பர்சன்ட் வன்னியர்கள் வேலையெல்லாம் தட்டிட்டு போறாங்க என்ஜாய்ஸா. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பதினாறு DGP இருக்காங்க, இருபத்தி மூணு ஏடிஜிபி இருக்கிறாங்க, நாற்பத்தி ஒரு டிஐ IG இருக்கிறாங்க, இருபத்தி ஒன்பது DIG இருக்கிறாங்க. மொத்தம் நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள். இந்த நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள்ல எத்தனை வன்னியர்கள் இருக்காங்க தெரியுமா? ஒருத்தர் தான். IG லெவல்ல ஒருத்தர் இருக்காங்க. இதுதானா சமூக நீதி? இதுக்கா இருபத்தோரு பேர் செத்தாங்க, இதுக்கா நூறு பேர் உயிரை கொடுத்தாங்க. DGP, ADGP, IG, DIG நூத்தி ஒன்பது பேர் தமிழ்நாட்டுல, ஒருத்தர் தான் வன்னியர், ஒரு IG. அப்போ இதுல பத்து பர்சன்ட் வந்துருச்சா? எவ்வளவு வந்திருக்கு இதுல? Point nought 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 one percent. தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஐம்பத்தி மூன்று துறைகள் இருக்கிறது, டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த ஐம்பத்தி மூன்று துறைகளில் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி மூன்று செக்ரட்டரி லெவல் போஸ்ட் இருக்குது தமிழ்நாட்டில். ஐஏஎஸ் காடர்ல செக்ரட்டரி லெவல் போஸ்ட். அதுல எத்தனை வன்னியர்கள் தெரியுமா? ஒருத்தர் தான். அதுவும் ப்ரொமோஷன்ல, டைரக்ட் கிடையாது.
இதுல எவ்வளவு பிரதிநிதித்துவம் இருக்கு? இதுல point nought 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 one. அப்போ முப்பத்தஞ்சு வருஷமா நடக்கிற இடஒதுக்கீட்டுல இன்னைக்கு நீங்க குரூப் ஒன் குரூப் டூல அன்னைக்கே கிடைச்சிருந்ததுன்னா இன்னைக்கு அதுல எப்படியோ பத்து பேர் இருபது பேர்லாம் வந்திருக்கணும் இல்ல. இன்னைக்கு ஒருத்தர் தான் இருக்கிறாரு, அதுவும் ப்ரொமோஷன்ல வந்திருக்கிறாரு. அப்ப என்ன சமூக நீதி? என்ன நீங்க தமிழக அரசு நீங்க என்ன கணக்கு எடுக்கிறீங்க? என்ன பண்றீங்க? எல்லாத்துக்கும் தானே பிரதிநிதித்துவம் வேணும். இத எங்களுக்கு இதுக்கு பதில் வேணும். எங்களுக்கு we want a white paper on M B C reservation right from nineteen eighty nine. எண்பத்தி ஒன்பதுல இருந்து எம்பிசி என்னைக்கு உருவாகுதோ எண்பத்தி ஒன்பதுல இருந்து எங்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. எந்த சமுதாயத்திற்கு என்னென்ன வேலைகள் கிடைச்சிருக்கு, என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்குது. இதுல ஒரு செய்தி அந்த பேப்பர்ல, டெபுட்டி கலெக்டர் தமிழ்நாட்டில் ஐநூத்தி முப்பது பேர், அதுல அறுபத்தி மூணு பேர் வன்னியர்கள். அந்த அறுபத்தி மூணு பேர் வன்னியர்கள்ல இருபத்தி மூணு பேர் தான் தேர்வு செய்யப்பட்டவர்கள், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். மீதி பேர்லாம் ப்ரமோஷன்ல வந்தவங்க, நாற்பது பேர் ப்ரமோஷன்ல வந்தவங்க, ரெவென்யூ இன்ஸ்பெக்டர்ல இருந்து ப்ரமோஷன்ல வந்தவங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அறுபத்தி மூணு பேர். இது பார்த்தா பதினோரு பர்சன்ட். என்ன அநியாயம் அதெல்லாம்? என்ன அநியாயம்? தமிழ்நாட்டு இந்தியா சுதந்திரம் கிடைச்சி கிட்டத்தட்ட இன்னைக்கு எழுபத்தி எட்டு வருஷம் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் மொத்த பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தான் தமிழ்நாட்டில் முதல் முறையா ஒரு one year candidate direct I A S கிடைச்சிருக்கு. எந்த நிலையில் இருக்கு இந்த சமுதாயம்? After seventy six years of independence, there was the first one year candidate who had got a direct placement in I A S in Tamil Nadu. எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்குது. அப்போ இது என்ன சமூக நீதி நடக்குது இப்போ? இதுல யாரு கிடைச்சிருக்குது, என்ன கிடைச்சிருக்குது? இத முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி கிடைக்க, ஏன்னா அவருடைய பொறுப்பு இது, இது அவருடைய பொறுப்பு. இது மாதிரி பொய் பிரச்சாரம் எல்லாம் நிறுத்துங்க முதலமைச்சர் அவர்களே. நீங்களும் உங்க அமைச்சர்களும் சேர்ந்து இந்த பொய் பிரச்சாரத்தை நிறுத்துங்க முதல்ல. இது என்னை பொறுத்த வாயில் நிறைய வார்த்தைகள் வருது, கோபமா இருக்கிறோம் நாங்க. இந்த கேடுகிட்ட செயலெல்லாம் நிறுத்துங்க, எல்லாம் வேண்டாம்.